திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, சிவனே செல்வர்களே, மாணிக்க வாசகருக்காக போற்றி திரு அகவல், மாணிக்கவாசகர் போற்றி திரு அகவல் 108 அடி நேரிசை ஆசிரியப்பாவில் எல்லாம் வல்ல எம்பெருமான் மாணிக்கவாசகர் குருவருளாலும் திரு அண்ணாமலையார் திருவருளாலும் அடியேன் எழுதி குரலில் பாடியுள்ளேன். எல்லோரும் நாளைக்கு மாணிக்கவாசகர் குரு பூசையிலே இந்த போற்றியை பாடி மாணிக்கவாசகர் பெருமான் குருவருளை பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் துதி வெண்பா. மாணிக்கவாசகரே மாண்புடைய தேசிகரே, வீணில் திரிந்தேனை வீடு பெற தோணியாய் ஏணியாய் ஏற்றி வைத்து என்புருக்கும் வாசகத்தால் பேணிய சீர்பாதம் பெரிது. மாணிக்கவாசகர் போற்றி திரு அகவல் 108 அடி நேரிசை ஆசிரியப்பா. அந்தணர் மாணிக்க வாசகர் போற்றி, செந்தமிழ் சோதி செழுஞ்சுடர் போற்றி, தந்தையை எழுதிய தமிழ் மறை போற்றி, முந்தையதெல்லாம் முடிந்திட போற்றி, பந்திழி கண்ணீர் வாசகம் போற்றி, சிந்தை தெளிவித்த செழுமறை போற்றி, சொந்தமே சொல்லேர் உழவே போற்றி, புந்தி தரும் சிவபுராணம் போற்றி, சந்தம் செய் சிவ சாதனை போற்றி, அந்தமில் அருள் குருநாதா போற்றி, கல்மனம் கரைத்த கதியே போற்றி, நல்லூர் பெருமண நதியே போற்றி, நில்லா உலகின் நிதியே போற்றி, மல்லல் நீடிய மதியே போற்றி, தில்லை காதல் திதியே போற்றி, முல்லை முறுவல் முதிர்வே போற்றி, பல்கும் அடியார் பதியே போற்றி, வெல்லவே பிறவி விதியை போற்றி, அல்லல் வினை வெந்ததிர்ந்தது போற்றி, சொல்லே பொருளே சுருதி போற்றி, கல்நார் உரித்த கனியே போற்றி, ஒன்றிய உயிரை உருக்கி போற்றி, என் வினை உருக்கும் ஏடே போற்றி, அன்பின் குருவே ஐயா போற்றி, நன்றி நோய் தீர் நயமே போற்றி, கன்றை நினைந்த கற்றா போற்றி, மன்றின் பாடல் மதுரம் போற்றி, சென்னி சூடிய செகமே போற்றி, மண்ணு மாநகர் மதுரை போற்றி, பண்ணிய திருவிளையாடல் போற்றி, என் இருவிழி மழை மேகம் போற்றி, என் மனம் தேம்பும் ஏங்கும் போற்றி, மதி தருவாசக மந்திரம் போற்றி, எதிர்வரும் யமபயம் எரிந்தது போற்றி, முதிரா வினைகளும் முறிந்தது போற்றி, பதி சிவபுரம் சேர்பாதை போற்றி, நிதியருள் நிதி நீள் நினைவே போற்றி, கதிர்முடி கழலினை கண்டாய் போற்றி, எதிர் சிவன் பொற்றால் சூடினை போற்றி. போற்றி அகவல் போற்றி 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 காண்க போற்றி போற்றி, ஆற்றாதுருக்கும் தன்மை போற்றி, ஏற்றிய ஞான தீபம் போற்றி, கோல்தேன் கோவை கொள்கை போற்றி, மாற்றார் போற்றும் மாட்சிமை போற்றி, கூற்றம் உதைத்த கோண்கழல் போற்றி, சாற்றிய வீடு சாதனம் போற்றி, போற்றாதிருப்பரோ புவனியில் போற்றி, ஆற்றல் மிகு திருவாசகம் போற்றி, எட்டு திசைகளும் ஏத்தும் போற்றி, எட்டோடிரண்டு விரித்தாய் போற்றி, எட்ட விரும்பிய சீர்மை போற்றி, எட்டவே பக்தி நெறியே போற்றி, எட்டை வேண்டிய வேட்கை போற்றி, எட்டாம் திருத்தமிழ் வேதமே போற்றி, எட்டன்றன்றே எழுத்தா போற்றி, எட்டா கனிதரு எழிலே போற்றி. எட்டினை ஓதிய எம்பிரான் போற்றி, எட்டு ஏகன் சிவன் எழுது நூல் போற்றி, எட்டினை சூடிய கிரிவலம் போற்றி, தருக நின்னை தமிழேன் போற்றி, வருக வென்றெனை வாங்கிடு போற்றி, குருவனே கோமல கொழுந்தே போற்றி, ஒருவனை ஓதிய ஒருவா போற்றி, நிறுத்தனை போற்றிய நிமலம் போற்றி, விருத்த கீர்த்தி விமலம் போற்றி, அருவினை அறுக்கும் கருவி போற்றி, திருச்சிவ நல்வினை திரளே போற்றி, தெருளார் கூட்டம் தில்லை போற்றி, கருதி சிவபுரம் கலந்தாய் போற்றி, அறம்பொருள் இன்ப வாசகம் போற்றி, பிறரறியாத பெற்றி போற்றி, திறம்பட ஏற்றிய தீரம் போற்றி, விரன்மிகு வண்டமிழ் வீரம் போற்றி, இறைவா இன்பம் ஈந்தாய் போற்றி, மறவார் தெய்வ மாந்தர் போற்றி, கரந்த பாலருணை கண்ணல் போற்றி, சிறந்தடியார் சிவ சிந்தனை போற்றி. பறவை பார்ப்பாய் பக்குவம் போற்றி. பரந்தடைந்தார் பதம் பகர்ந்தாய் போற்றி. ஒன்றே கடவுள் ஒழுக்கம் போற்றி. வென்றி சைவ விழுப்பம் போற்றி. இன்றியமையா இறைவனை போற்றி. தொன்மை தோன்றா துணையை போற்றி. நன்றி முத்தி நலமே போற்றி. சென்றிறை தாளடை செல்வம் போற்றி. தன்னை முன்னிறுத்தி தவித்தாய் போற்றி. தன்னை அடைவிக்கும் தமிழே போற்றி. இன்மை அறிவின்மை அன்பின்மை இகழ்ந்தே இன்னசை அறிவொளி ஏற்றினை போற்றி. வெளிசேர் வெளிச்ச விளக்கே போற்றி. உளித்தமிழ் செதுக்கிய உருகிசை போற்றி. புளியம் பழமகம் புதுமை போற்றி. களிம்பை கரைத்த களிப்பே போற்றி. பளிங்கில் பவள அனுபவம் போற்றி. தெளிவித்து அருளிய தீர்த்தம் போற்றி. விளிம்பில் கை தந்த விழிநீர் போற்றி. இளிவரல் துடைத்த இன்பமே போற்றி. மிளிரும் ஒளிரும் இயக்கம் போற்றி. அளி பொன்னம்பல வாசக போற்றி. மாசிலா சீர்மறை மாணிக்கம் போற்றி. தேசிகர் தேன்மழை திருவாசகம் போற்றி. காந்தம் கவர்ந்த இரும்பே போற்றி. சாந்தம் அளிக்கும் சமயநூல் போற்றி. மண்ணுளோர் உய்வகை மதிநூல் போற்றி. கொண்டார் சிவன் ஊழிக்கு ஒரு துணை போற்றி. கண்ணப்பரின் கண் கண்டேன் அண்ணாமலையின் அன்பே போற்றியே. திருச்சிற்றம்பலம். திருவாசக நூற்பயன் ஆசிரியர் துறை. போற்றி திருவாசகம் புண்ணிய சார்பு போற்றி. போற்றி திருவாசகம் போதநூல் போற்றி போற்றி. போற்றி திருவாசகம் போர்விடையான் தாள் சேர. போற்றி திருவாசகம் ஓதுவார் செல்வரே. நேரிசை வெண்பா. ஏடு தந்த தில்லைத்தானம் எல்லார்க்கும் வீடு தான். கூடு இது மாயுமுன்னே கூடலாம் பாடுக. வாடுவதேன் தேன் திருவாசகம் பாடியாடி நாடுக நல்ல வான நாடு.
எல்லாம் வல்ல எம்பிரான் அழுது அடியடைந்த அன்பன் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.